கிருஷ்ணகிரி தேசிய அஞ்சல் ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பில் அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் பொது செயலாளர் மகாதேவையா பணி நீக்கம் செய்ததை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்தது கிருஷ்ணகிரி அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் பொது செயலாளர் மகாதேவையா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பே கமிஷன் தாமதத்தை கண்டித்து பதினாலு நாட்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டார் அனைத்திந்திய கிராமிய இதற்கு அரசு விசாரணை நடத்தி நேற்று முன்தினம் அக்டோபர் எட்டாம் தேதி அவரை பணிநீக்கம் செய்தது இதை கண்டித்து கிருஷ்ணகிரி தலைமை அஞ்சல் அலுவலகம் முன்பு தேசிய அஞ்சல் ஊழியர்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது தேசிய அஞ்சல் ஊழியர்கள் கூட்டமைப்பின் அஞ்சல் மூனின் கோட்ட தலைவர் சிவசங்கரன் தலைமையில் நடைபெற்றது கோட்ட செயலாளர் செந்தில் அஞ்சல் நான்கின் கோட்ட தலைவர் சுப்பிரமணி கோட்ட செயலாளர் வரதராஜன் அனைத்திந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்க மாநில செயலாளர் சாந்தமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் ஆர்ப்பாட்டத்தில் பொதுச் செயலாளர் மகாதேவையா பணி நீக்கம் செய்ததை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர் இதில் அஞ்சல் மூணு நான்கு மற்றும் ஜிடிஎஸ் அலுவலர்கள் கலந்து கொண்டனர் பணியில் இருந்து நீக்கியதை வன்மையாக கண்டிக்கின்றோம் நீக்கியதை வாபஸ் வாங்க உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க